கண்ணு எங்கம்மா இருக்கு? மூக்கு? மூக்கு எங்கம்மா இருக்கு? வாய்? பல்லு? நெத்தி? தலை எங்கம்மா இருக்கு? முடி? காது? கம்மல்? கை எங்க இருக்கு? வளையல்? காலு? ஆ, காலு. காலாம்மா அது. கழுத்து எங்க இருக்கு? செயின் எங்க இருக்குமா? செயின் எங்க? எங்க இருக்கு செயின்? அங்கேயா இருக்கு? பொட்டு எங்க இருக்கு? பொட்டு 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 எங்க இருக்கு? நாக்கு? ஆ, சரி சரி, மூடிக்கோ. கொலுசு? கொலுசு எங்க இருக்கு? ஆ, அப்புறம் ட்ரெஸ்ஸு? சூப்பர் கல்.